குமரி மாவட்டம் நாகர்கோவிலில் பொங்கல் பண்டிகைக்கு தேவையான கிழங்கு வகைகள், காய்கறி மற்றும் பழவகைகள் சிறப்பு கண்காட்சி விற்பனை. ஒரே இடத்தில் கரும்பு முதல் மண்பானை வரை பொங்கல் சிறப்பு அத்தியாவசிய பொருட்கள் கிடைப்பதால் பொதுமக்கள் ஏராளமானோர் வருகை தந்து வாங்கி செல்கின்றனர். மேலும் விவசாயிகளை ஊக்குவிக்கும் விதமாக உள்ளூர் விவசாயிகளிடமிருந்து நேரடி கொள்முதல் செய்து விற்பனை ஈடுபட்டுள்ளதாக கடை உரிமையாளர் எஸ்.கந்தசாமி & சன்ஸ் தெரிவித்துள்ளார். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வருகின்ற 14ஆம் தேதி உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களால் கொண்டாடப்பட இருக்கிறது. பொங்கல் பண்டிகைக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்க பொதுமக்கள் மும்முரமாக உள்ளனர். இந்நிலையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலையில் விவசாய பெருமக்களை ஊக்குவிக்கும் வகையில் விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்த கரும்பு, காய்கறி, மஞ்சள், கிழங்கு வகைகளை ஆகியவற்றை காட்சிப்படுத்தி கண்காட்சி விற்பனையில் ஈடுபட்டுள்ளார். இதனை வாங்க ஏராளமான பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். குறிப்பாக மண் பானை, மண் அடுப்பு, கோலப்பொடி, கதிரவனுக்கு படைக்கும் பல்வேறு வகையான கிழங்கு வகைகள், கரும்பு, தானியங்கள் என அனைத்தும் ஒரே இடத்தில் விற்பனை செய்யப்படுவதால் பொதுமக்கள் அதிக அளவில் வந்து வாங்கிச் செல்கின்றனர். அதேபோன்று நேரடியாக உள்ளூர் விவசாயிகளிடம் மண்பானை, கிழங்கு வகைகள், மஞ்சள் உள்ளிட்டவை கொள்முதல் செய்துள்ளதால் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் என கடையின் உரிமையாளர் எஸ்.கந்தசாமி & சன்ஸ் தெரிவித்துள்ளார். விசுவல். கண்காட்சி மற்றும் விற்பனை பேட்டி. செல்வரத்தினா.
அம்மா, காயெல்லாம் பாருங்கம்மா. இங்க வா, இங்க வா. இல்ல, பாப்பா விட்டு பாரு. டேய்.
தக்காளி 2.5 கிலோ 50 ரூபா போடுவாங்க.
ஆமா அக்கா, நீங்க கரும்பு எடுத்து, இந்த கரும்பு இது போதும். நீங்க அந்த கரும்பு பிடிங்க.
நாங்க வந்து இப்போ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பொங்கல் சிறப்பு பண்டிகையொட்டி இந்த மாதிரி செட்டிக்குளத்துல வந்து பொங்கலுக்கு தேவையான அனைத்து பொருட்களும், இது வந்து பானையில இருந்து மஞ்சள் கொலை, கரும்பு, கிழங்கு வகைகள், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், இதுக்கு தேவையான கோலப்பொடி, அதுக்கப்புறம் வந்து பொங்கலுக்கு தேவையான மேக்சிமம் பொங்கல் பொருட்கள் வந்து கண்காட்சி விற்பனை மாதிரி. கிழங்கு வகைகளை பொறுத்தளவு பனங்கிழங்கு, கூவக்கிழங்கு, சிறுகிழங்கு, காய்ச்சி கிழங்கு, அப்புறம் வந்து பிடி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகையில மோஸ்ட்லி எல்லா வெரைட்டிஸுமே ஆமா, என்னோட பேர் வந்து செல்வரத்னா.